அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சு வராங்க. இந்த கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்றான கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையின் சிகர நிகழ்ச்சியான மகாதீபம் கடந்த பதிமூன்றாம் தேதி கோவிலின் பின்புறம் உள்ள ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரமுடைய மலை உச்சியில் ஏற்றப்பட்டது. பல்வேறு மாவட்டங்கள், பிற மாநிலங்கள், வெளிநாடுகளை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட மகாதீபம் எத்தனை நாட்கள் தொடர்ந்து எரியும், அது மட்டும் இல்லாமல் தீபத்தின் சிறப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட மகாதீபம் பதினோரு நாட்கள் எரியும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து பதினோரு நாட்கள் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் ஏற்றப்பட்ட மகாதீபம் மழை மற்றும் பலத்த காற்றினாலுமே இன்று வரை எரிந்து கொண்டு இருக்கிறது. இதை பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பார்த்து தரிசனம் செஞ்சு வராங்க அப்படின்னு சொல்லலாம். பக்தர்களிடையே பெரும் ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திருவண்ணாமலை கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவில் அப்படின்னே சொல்லப்படுது. மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. இறை வழிபாடு இல்லாவிட்டால் நம்முடைய தேவைகளை நாம் வாழும் பூமி நமக்கு வழங்காது. அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோவில்களை சார்ந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் ஒன்பது கோபுரங்கள், ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரம் கால் மண்டபம், இதனடியில் பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில் தோன்றிருக்காங்க. இருவருமே சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு.
அது போய்கொண்டே இருந்ததா. அது மட்டும் இல்லாமல் திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்காரு. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. திருவண்ணாமலை பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. சிவபெருமானுமே ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காரு. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கக்கூடிய அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்கு எதுவாக லிங்கேஸ்வரராக காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இறைவன் இந்த தலத்துல சுயம்பு லிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரிச்சிருக்காரு. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டாங்கள் என கூறிவிட்டிருக்காரு. இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்கள்ல நாம் தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டோம். பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகாதீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். வருடத்துல எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்துல நடந்து கொண்டு இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ விழா சிறப்பாக நடைபெறுகிறது. தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுது. சிவன் கோவில்கள் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கக்கிழமையாக இருக்கும். சோம வாரம், சோம பிரதட்சணம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று விசேஷ வழிபாடுகள் நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை வழிபடுவோர் பிறவி பிணியில இருந்து விடுபடலாம் என புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கிளி கோபுரம் எண்பத்தி ஓரு அடி உயரமும், தெற்கே திருமஞ்சன கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம், தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம், மேற்கு பேய் கோபுரம் நூற்றி அறுபது அடி உயரம், மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் கொண்டிருக்கு. அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர்.
இந்த பாதையில இருபது ஆசிரமங்கள், முன்னூத்தி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தெட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனம் காணலாம் என்பது சிறப்புக்குரிய ஒன்று. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் இருக்கு. கைலாயத்துல ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில அன்னை காமாட்சி தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதிக்கரையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தன் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காரு. அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்களுடைய திருமேனியில எனக்கு இடம் பாகம் தந்தருள வேண்டும் என வேண்டியிருக்காங்க. அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்றிருக்காரு. அவ்வாறு உமையும் தவம் செஞ்சிருக்காங்க. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் கிருதியும் சேரும் நாள்ல தான் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி என அசரீரி ஒலித்ததா. அவ்வாறு கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது திருமேனியில இடம் பாகத்தை அளித்து ஆட்கொண்டிருக்காங்க. சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்திருக்காரு. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை வந்து அருணாச்சலேஸ்வரரையும் அன்னையும் வழிபடுவோர் பிறவி பிணியில இருந்து விடுபடலாம். மன துயரங்கள் நீங்கும், திருமண வரம், குழந்தை வரம், வியாபார விருத்தி, பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சுய தொழில் வாய்ப்பு என எந்த வேண்டுதல் என்றாலுமே இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நீண்ட கானால் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரிந்து வாழும் தம்பதிகள், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மன உளைச்சல் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் போக்கக்கூடிய தலமாக, அத்தோடு பிறவி சுழற்சியில இருந்து விடுபடக்கூடிய ஒரு தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. இறைவன் அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்வோர் தங்கள் நேர்த்திக்கடனாக முடி காணிக்கை செலுத்துறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டுறாங்க. இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றப்படுது. சுவாமிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, மா பொடி, பால், தயிர், பல வகைகள், கரும்பு சாறு, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீறு ஆகியவற்றால் அபிஷேகம் செய்கிறாங்க. தூய வஸ்திரம் சாத்துறாங்க. சுவாமிக்கு வேட்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்து புடவையை சாத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை திறந்திருக்கும். பக்தர்கள் அனைவருமே இந்த தலம் வந்து அருணாச்சலேஸ்வரரையும் அன்னையும் வழிபடுவதால அவர்களுடைய மன துயரங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.